ஏய், என்ன எப்ப பார்த்தாலும் ஆம்பளைங்க ஆம்பளைங்க ஆம்பளைங்க, பொம்பளைங்களும் ஆம்பளைங்களும் ஒண்ணுதான். ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, எப்பவுமே கொடுத்தே ஆகணும்.
சரி, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
அப்பா, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கும் தெரியும். என்ன பசங்களால சட்டை இல்லாம ரோட்ல நடக்க முடியும், பொண்ணுங்களால உங்களால நடக்க முடியுமா? அதானே கேட்க போற?
C C C C C அவ்வளவு கேவலமான எக்ஸாம்பிள்லாம் நான் சொல்ல மாட்டேமா. ஒரு நாலு எக்ஸாம்பிள் சொல்றேன், அதுலயே தெரியும் ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசான்ட்டு. சொல்லவா?
சொல்லு சொல்லு.
இதோ பாத்தியா இந்த டிஷர்ட், இந்த டிஷர்ட்டை போட்டு பத்து ஃபங்க்ஷனுக்கு நான் போவேன்.
ஆ
ஆனா இதே ட்ரெஸ்ஸை போட்டு நீ பத்து ஃபங்க்ஷன் வர முடியுமா? சரி விடு. என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சம்பந்தமே இல்லாம அஞ்சு மணி நேரம் பேசுவேன், உன்னால பேச முடியுமா? சரி அதெல்லாம் விடு. ஊரெல்லாம் போய் என் மாமியார் ரொம்ப நல்லவங்க, என் மாமியார் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லுவேன், உன்னால சொல்ல முடியுமா? ஏம்மா எல்லாத்தையும் விடுமா, கடைசியா உன்னைய ஒண்ணு கேக்குறேம்மா, தப்பே பண்ணாம நான் சாரி கேட்பேம்மா, உன்னால முடியுமா?
எப்பா சாமி, கம்முனு போ, ஆம்பளைங்க தான் வசதி. பா.
சிங்க ஆணை சிங்க ஆணை ஆணினமே உன்னை.